வந்தே மாதரம். இது வந்து இத்தாலியன் பிரைம் மினிஸ்டர் கூட நம்ம பாரத பிரதமர் இருக்கார் மோடி. அதுக்கு வந்து சுப்பிரமணிய சாமி ஒரு கமெண்ட் அடிக்கிறாரு. We are having already one Italian lady who dispatched her husband, who dispatched her husband அப்படின்னு போட்டுட்டு, we don't want one more Italian lady because that lady is a divorcee and our பிரதம Prime Minister does not have a wife அப்படின்னு சொல்லி கிண்டலாக ஒரு ப- ப- பதிவு போட்டிருக்காரு ட்விட்டரில். அதை எடுத்து என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பதிலே சொல்ல மாட்டாங்க. இது வந்து வெறுகை வெறுகை மெட்டுக்குள்ள மீட்பு. இதுக்கு தமிழ் என்ன தமிழிசை சவுந்தரராஜன் முதற்கொண்டு இல கணேசன் முதற்கொண்டு பயங்கரமாக போராடி அப்படியே கையை விட்டுட்டாங்க. இப்போ நான் தான் கோர்ட்டு கேஸு கோர்ட்டு கேஸ் கட்டிகிட்டு இருக்கேன். இதுக்கும் பாஜகக்காரங்க பதில் சொல்ல மாட்டாங்க. இந்த போஸ்ட் உரக்க ஜெய்ஹிந்த் என்ற கோஷம் போடும் பாஜக காரி பாஜக இத்தாலியின் அடிமை அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் போடுறேன். உரக்க ஜெய்ஹிந்த் என்று கோஷம் போடும் பாஜக இத்தாலிக்காரியின் அடிமை அப்படின்னு. உடனே பயங்கரமாக கமெண்ட்டு, அடியே இத்தாலி சோனியா, இந்த பெருசு பெருசு எங்கேயாவது கூட்டிகிட்டு ஓடி போயிரு, உன் நினைப்பில் எப்பவும் இருக்கார், நாங்கள் வேணாமா, பப்பு கிட்ட சொல்லி புரிய வச்சுக்கிறோம், நீ ஒழுங்காக கூட்டிகிட்டு இத்தாலிக்கு ஓடிடு அப்படின்னு போஸ்டிங்கு. அப்புறம் வாழ்க பாரத வாழ்க பாரத வெத்து சவுண்டு, வெல்க பாரதிய ஜனதா கட்சி, வாழ்க பாரதத்தின் புகழ். இப்படிப்பட்ட பதிவுகள் போட்டுக்கொண்டே இருந்தால் உங்களுக்கு வரும் ஒன்று ரெண்டு நிதி கிடை நிதி கொடைகளும் வராமல் போய்விடும். அதெல்லாம் நிதியெல்லாம் வேணாம், ஒன்றும் வேணாம். கேவலமெல்லாம் உங்களுக்கு. ஒரு இத்தாலிக்காரி ஊ டெஸ்பாஸ்டர் ஹஸ்பண்டுன்னு போடுறான் சுப்பிரமணிய சாமி போடுறான். சுப்பிரமணிய சாமி போடுறான். அது ஏன்னா என்னன்னு துப்பு கிடையாது. அவன் கேட்க மாட்டான். இப்போ கேட்குறதுக்கு பிஜேபிக்காரங்க துப்பு கிடையாது. டெஸ்பாஸ்ட்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸை போடுங்க. யாராவது யாராவது பாஜகக்காரன் இப்படி சொல்லியிருக்காரு சுப்பிரமணிய சாமி, ஒரு கேஸை போடுங்க. எங்களா டம்மி பீஸுங்களா இருக்கீங்க, இந்த தேசத்தை நாசமாக்கிடுவீங்க போங்க. ஜெய்ஹிந்த்.